போயிடுச்சு.
இது ஒவ்வொரு ஃப்ரில்லாக இப்படியே வேணும். வச்சு வச்சு இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு ஃப்ரில்லாக மடித்து பிடிச்சிக்கோங்க. மடித்து பிடிச்சிட்டு அயன் பண்ணணும். ஓகேங்களா? சூடு வச்சுக்காதீங்க அயன் பாக்ஸில், கவனமாக பண்ணணும். இதை பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்து இன்னொரு மூணு ஃபிலிம் ஃப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு. துணி நல்லா ஹார்டாக இருக்குது, அதனால் அயன் ஆகிறது கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இதை அயன் பண்ணிவிட்டு கீழே எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கையில் வச்சு ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம எடுத்துக்குவோம். கட் பண்ணினதை ப்ளவுஸ் எடுத்துகிட்டு கைப்பகுதி கிட்ட நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஷோல்ட்ரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நம்ம லைட்டாக இதை கரெக்ட் பண்ணிடுவோம். ரெண்டு போட்டு கரெக்டாக இருக்குதான்றதையும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அப்புறமா தைக்க ஆரம்பிங்க. இப்போ இது வந்துட்டு நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. இந்த கொஞ்சோண்டு தான் இதாக இருக்குது, அதை மட்டும் நான் கரெக்ட் பண்ணுறேன். சும்மா ஒரு கொசுறு அளவு. ஏன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு கம்மியாக முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ இதில் இதனோட சென்டர் எங்கே இருக்கோ நம்ம அந்த சென்டரை இது பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த சென்டரை இது பண்ணிக்கிறேன். இந்த சென்டர் வந்து இந்த ஷோல்டருக்கு வரணும். இப்போது இங்கே இப்படியே வச்சு இது கரெக்டாக இருக்குதா செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லை, அது அந்த பக்கமாக இருக்கட்டும். இப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணலாம், இன்னொரு ஃப்ரில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் ஒரு குட்டியாக ஒரு ஃப்ளீட்ஸ் வச்சு அங்கேருந்தே கொண்டு வரேன். எக்ஸ்ட்ராவாக ஃப்ளீட்ஸ் இருக்கட்டும், ஒன்றும் தப்பில்லை. நம்ம இங்கேருந்து ஜாயின் பண்ணுறேன்.
இது வந்து உயரம் கம்மியாக இருக்கும் இந்த puff ஸ்லீவு, ஆனால் நல்லா அப்படியே தூக்கிக்கிட்டு இருக்கும். குழந்தைங்களுக்கு போட்டால் அப்படியே தூக்கி நிற்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்லீவ் இது. இதுதான் இவங்க வேணும்ன்ட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. இதை தைக்கும்போது சரி உங்களுக்கும் காமிச்சிக்கிட்டா நீங்களும் இந்த ஸ்லீவை ஸ்டிச் பண்ண பழகிடுவீங்க அப்படின்றதுனால இந்த வீடியோவை நான் ஸ்டிச் பண்ணும்போதே உங்களுக்கு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கடைசியில் இருக்கிறது இதையும் கொண்டு வந்து இந்த மாதிரி முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு நம்ம இதுக்கு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்குவோம். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க எப்போவுமே கை பகுதியில். இப்போ பார்த்தீங்கன்னா கை எப்படி இருக்குதுன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இது மூட்டும்போது நல்லா ப்ளவுஸில் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வரும். தெரியுதா? ப்ளவுஸை மூட்டும்போது இந்த மாதிரி வரும். இதே மாதிரி நான் இன்னொரு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி ஒரு தையல் உங்களுக்கு நான் மூட்டி காமிச்சிட்றேன். இதில் சென்டர் எடுத்துக்கிறேன். சென்டர் இருக்கிற இடத்துல சென்டர் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஃப்ளீட்ஸ் ஈவனாக எல்லா இடத்துலையும் நடுவுலேருந்து கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சென்டரில் இதை வச்சுட்டு இப்படியே நம்ம வச்சுக்கிட்டே போவோம். இது உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது ஃப்ளீட்ஸ். அதனால் நான் இப்படியே ஜாயின் பண்ணுறேன். பஃப் வைக்கிற ப்ளவுஸில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், நமக்கு எக்ஸ்ட்ராவாக துணி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பஃப்பாக வச்சு விட்டுறலாம் அப்படியே. இப்போ இதை நான் மூட்டிட்டு உங்களுக்கு கையை மட்டும் மூட்டி காமிக்கிறேன். இது ஃபுல்லாக நான் லேஸ் எல்லாம் வச்சு கீழே லேஸ் வச்சு மேலே லேஸ் வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுப்போ முடித்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்றத ஒரு ஃபோட்டோவும் போட்டு அதுக்கு ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன். இதில் ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் நான் பண்ண போகிறேன். அதை எல்லாத்தையுமே பண்ணி உங்களுக்கு நான் சின்ன வீடியோவாக மறுபடியும் ஒன்று போடுறேன். இப்போதைக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ மட்டும் பார்க்குறவங்க இதை தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா, அதுக்காக இதை நான் போடுறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம இதை மூட்டி எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டோன் வைக்கணும், இங்கே கீழே ஒரு லேஸ் வைக்கணும், இதுக்கும் ஒரு லேஸ் கொடுக்கணும். இன்னும் இந்த வேலைகளெல்லாம் இருக்குது. நான் இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இதனோட ஃபினிஷிங்காக இன்னொரு பண்ணி கொக்கியெல்லாம் வச்சுட்டு ஸ்டோனெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது இது அப்படின்றத நான் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இதே சேம் இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.